ஒரு காலத்துல தானோஸ் கிட்ட எப்படி சண்டை போட்ட மனுஷனை இப்போ முட்டைகோசு மூட்டை தூக்க வச்சிட்டீங்களே.
டா.
பேர் தான் அயன்மேன், ஒரு துணியை கூட அயன் பண்ண தெரியல. இவன்லாம் அவெஞ்சர் டீம்ல என்ன பண்ணணும்? என்னடா இது, அயர்ன் மென்னுக்கு வந்த சோதனை. நான் எங்க எப்படி இருக்க வேண்டிய ஆளு? இருங்கடா.
ஆணி அடிச்சிட்டு தர்றேன்.
டேய் தம்பிகளா, நாம இப்ப கூமாப்பட்டி போயிட்டு இருக்கோம். வாங்க, என்னதான் இருக்குன்னு பாத்துருவோம்.
ஸ்டார்பக்ஸை விட இந்த டீ செம்ம டேஸ்டா இருக்கு மச்சான்.
இது கமர்தாஜ் டீயோட நல்லா இருக்கு. சுகர் இல்லாம ஒரு டீ போடுங்க.
என்ன, சூப்பர்மேனுக்கே சுகரா?
இன்னைக்கு ஜஸ்டிஸ் லீக்க ஒரு வழி பண்ணிரலாம்.
நான் ரெடி.
அந்த சூப்பர்மேனா?
இல்ல, இந்த சூப்பர் பாட்டியான்னு பாத்திரலாம்.
என்னங்கடி இது? இந்த புள்ள இவ்ளோ நல்ல புள்ளையா இருக்கு, நம்ம வீட்லயும் இருக்கே.
நம்ம பெத்தத்துங்க ஒண்ணுக்கும் லாயக்கு இல்ல.
காய்ஸ், இப்ப நம்ம கூட ஹல்கும் இருக்கான். டிசி ஏஐ வச்சு எங்களை இந்தியால கொடுமைப்படுத்துறாங்க சார். இதுக்கு இல்லையா ஒரு எண்டு?